Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் பொங்கல் எப்படி நம்ம கொண்டாடணுன்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். யாரெல்லாம் வந்து அவங்கவுங்க வீட்டில் வந்து கோலம் போட்டிங்கன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய ரங்கோலி கோலம் போட்டோம். நைட்டு ஃபுல்லாக போட்டுன்ட்டு மார்னிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்லாம் ஏஞ்சி குளிச்சு முடிச்சு பொங்கல் வச்சுட்டோம் வீட்டில்.
அது காலேஜ் ஒரு தட்டு
அந்த பொங்கலை வச்சுட்டு நம்ம சைடில் நம்ம கோலத்தை பார்க்கும் போதே ஒரே ஆனந்தம், எப்பா இவ்வளோ பெரிய கோலம் இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. யாரெல்லாம் அப்படி நீங்கள் போட்ட கோலத்தை நீங்களே ரசிப்பீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து வீடை நைட்டே வந்து ரெடி பண்ணிட்டோம். அதாவது பூ அதெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டோம். மார்னிங் கரெக்டாக எழுந்து கோவிலுக்கு போகணுன்றதுனால. நம்ம சென்னையில் இருக்கும்போது கோழி கூவுறதான், நம்மளை எழுப்புறதுக்கு நாலு பேர் கூவுனாதான் உண்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்லாம் ஏஞ்சிட்டேன். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் எங்களோட பொங்கலோட ட்ரெஸ்ஸு. ஸோ அம்மா எடுத்து வச்சுருந்தாங்க. எல்லாருக்கும் சேம் மாடலில் ட்ரெஸ்ஸு, பாய்ஸ்க்கெலாம் ஒரு சேம் மாடல், கேர்ள்ஸ்க்கெலாம் சேம் சாரீ. ஸோ ஓவர் நைட்டில் தான் வந்து நாங்கள் இந்த ப்ளவுஸ் தைச்சி வாங்குறது, அதெல்லாமே சாரீ ஓரம் அடிக்கிறது அதெல்லாமே பண்ணோம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இதுக்கு முன்னாடி நான் வீடியோஸ் போட்டிருந்தேன் சாரீ கட்டி. ஸோ நல்லா இருந்துச்சு. அப்பா செலெக்ஷன் தான் இது, சூப்பராக இருந்துச்சு கலரு. அப்படியே இந்த சாரீ எல்லாமே கொண்டு போய் சாமியாண்ட வச்சு அழகாக ஒரு பொங்கலை போட்டாச்சு வீட்டில். பார்த்திங்கன்னா பெரியவங்க வந்து ஒவ்வொருத்தர் பேருக்காக வந்து பூ போட்டு ஆசீர்வாதம் பண்ணி அவங்களுக்கு பொங்கல் ட்ரெஸ்ஸு வந்து கொடுத்தாங்க.
ஐயோமா, நீங்க மட்டும் விடலாமா?
என்னோட வயசுல பெரிய
கலக்க போறீங்களா இன்னைக்கு கோயில்ல?
நீங்களும் தான்.
கலக்க போறீங்களாவா?
நீ வந்து கும்பிடு, வணங்கு, கொஞ்சம் உடம்ப வணக்கு.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். நல்லா இருக்கும். எழுந்து எழுந்து.
நல்லா இருப்பா, நல்லா இருப்பா. அடுத்த வருஷம் தான் கல்யாணம் பண்ணி இருக்கா.
நல்லா இருக்குப்பா, போதும்டா போதும்டா.
அடுத்ததுன்னா அவங்க புருஷன் குடிக்க போயிருப்பாரு.
நீங்க தானே வள, நீங்க தானே இனிமே எங்களுக்கு கொடுக்கணும்.
எல்லோரும் ரெடி ஆயாச்சு.
ஏ பிரணிகா எங்கப்பா?
குலதெய்வம் கோயிலுக்கு போய் பொங்கல் வைக்க போகிறோம். எனக்கு வந்து இந்த சாரீ எல்லாம் கட்டணும்னு வச்சுக்கோங்களேன், எங்கன்னா வெளில போயிட்டு ஜங்கு ஜங்குன்னு ஆடிட்டு வந்துட்டோன்னா கொஞ்சம் அந்த சாரீ கட்டினதுக்கான ஒரு ஃபுல்ஃபில் ஆகிடும். யாருக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்கணும் சொல்லுங்கள். அதே மாதிரி எங்கள் குட்டீஸ் எல்லாம் கிளப்பி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேஷ்டி சட்டை எடுத்து வந்தாங்க.
இப்படி வாங்க, சைடா போக கூடாது, இப்படி வாங்க. இங்க இங்க இருக்கு.
ரொம்பவே ரெண்டு பேருமே க்யூட்டாக இருந்தாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸில் இவங்களோட ஹேரு இப்போ தான் இருக்குது. அண்ட் வந்து இன்றைக்கே வந்து நம்ம பிரிணிகா பாப்பாவுக்கு வந்து மொட்டை போட்டோம். நெக்ஸ்ட் நாள் வந்து யாஷி பாப்பாவுக்கு மொட்டை போட்டோம். ஸோ இதில் வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க ரெண்டு பேருமே.
பிரணிகா
நாங்கள் பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்க ரெடி ஆயாச்சு. வீட்டில் பொங்கல் வைக்கிறதுக்கு என்னென்ன தேவையான திங்ஸ் எல்லாமே நாங்கள் வீட்டிலே ரெடி பண்ணி கொண்டு போயிட்டோம். பாத்திரம் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டோம். அங்கே வந்து நம்மளுக்கு அடுப்பு மாதிரி ஒரு செட்டப் பண்ணி கொடுத்துருப்பாங்க, நிறைய இருக்கும். ஸோ அதில் வச்சு நம்ம விறகு நம்ம வாங்கிட்டு போயிடணும். ஸோ அதில் வந்து நம்ம பொங்க வச்சுக்கலாம். பொங்கல் பொங்கியாச்சு. எங்களுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க சாமியாண்டு வச்சு படைக்கிறதுக்கு. நம்மளோட வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் கமெண்ட்டும் தான் ஏன்னா அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு என்கரேஜிங்காக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
சாமி பாட்டு பாடு, சாமிக்கு பாட்டு பாடு.
சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சு சாமிக்கிட்டேருந்து எடுத்து கொடுத்த மாலை, பூ, பழம் அதெல்லாம் எங்களோட பொங்கலை வந்து நாங்கள் சிறப்பாக கொண்டாடினோம். நீங்களும் அதேமாதிரி கொண்டாடி இருப்பீங்கன்னு நம்புகிறோம். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.